நம்மளை படைச்சது யாரு? அல்லாஹ் தான் படைச்சான். இந்த உலகத்துல நம்மளை வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறது யாரு? அல்லாஹ். இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்கிறது யாரு? அல்லாஹ் தான் இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்கிறான். அதே மாதிரி இந்த வாழ்க்கையை அழகாவும் வாழ சொல்றான் அல்லாஹ். அல்லாஹ் அழக விரும்புறான். அல்லாஹ் என்ன செய்யறான்? அழகுனா தெரியும்ல, நேரா உட்காரணும். அழகா அழகா அல்லாஹ் என்ன செய்யறான்? அல்லாஹ் அழகானவன். அல்லாஹ் அழக விரும்புறான். அல்லாஹ் சுத்தமா இருக்கிறத விரும்புறான். இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தஹிரி, நிச்சயமாக அல்லாஹ் சுத்தவான்களை விரும்புகிறான். இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன், உபகாரியா இருக்கிறவங்களை அல்லாஹ் விரும்புறான். இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன், நிச்சயமாக அல்லாஹ் தக்குவாதாரிகளை விரும்புறான். இரையச்சம், அல்லாஹுக்கு பயப்படுறவங்க தான் நல்லவங்க, அழகானவங்க. அல்லாஹுக்கு பயப்படாதவங்க கெட்டவங்க. இப்படி அல்லாஹ் நல்லதைத்தான் விரும்புறான். அல்லாஹ் யாரை விரும்புறான்? நல்லதைத்தான் விரும்புறான். அப்ப நாம என்ன செய்யணும்? அழகா இருக்கணும். எப்பவுமே அழகா இருக்கணும். நாம அசிங்கமா இருக்கக்கூடாது. நாம நல்லா இருக்கணுங்கிறதுக்காக, நல்ல வாழ்க்கை வாழணுங்கிறதுக்காகத்தான் அல்லாஹ் நபிமார்களை அனுப்பினான். அல்லாஹ் யாரை அனுப்புனா? நபிமார்கள். நம்ம நபி யாரு? நம்ம நபி யாரு? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. நபிட்ட தான் ஒரு முன்மாதிரி இருக்கு அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நம்ம யார ரோல் மாடலா எடுத்துக்கணும்? நமக்கு முன்மாதிரி யாரு? யாரும்பா நமக்கு முன்மாதிரி யாரு? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நமக்கு முன்மாதிரி விஜயா, அஜிதா, ரஜினியா? நமக்கு முன்மாதிரி யாரு? முஹம்மது நபி. நமக்கான வழிகாட்டி யாரு? முஹம்மது நபி. நம் நபி யாரு? முஹம்மது நபி. அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்ப நம்ம வாழ்க்கையில எப்படி வாழணும்னு சொல்லி தந்திருக்கிறாங்க. சுத்தமா இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுத்தமா இருந்திருக்கிறாங்க. எல்லாரையும் சுத்தமா இருக்க சொல்லுவாங்க, எல்லாரையும் அழகா இருக்க சொல்லுவாங்க. ஒரு மனிதர் வந்தாரு, முடியெல்லாம் வெட்டாம, பரட்டையா, மூஞ்சி எல்லாம் கழுகாம, அப்படி எண்ணெய் படிஞ்ச மாதிரி. பார்த்தா தெரியுமா, காலையில ஸ்கூலுக்கு போயிட்டு சாயந்தரம் வந்தா மூஞ்சி எப்படி இருக்கும்? அசிங்கமா இருக்குமா இல்லையா? இப்ப இது மாதிரி வந்தார். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்ன இதெல்லாம் சீவி கீவி அழகா வச்சுக்க முடியாதா அப்படின்னு கேட்டாங்க. இதெல்லாம் சீவி அழகா வச்சுக்க முடியாதா அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அழகா முடி வெட்டணும். இன்னைக்கு ட்ரெண்ட் அப்படின்னு சொல்லி அசிங்க அசிங்கமா முடி வெட்டுறோம்ல, அது மாதிரி வெட்டக்கூடாது. முடி வெட்டுறதுலயும் அழகு இருக்குது. நாமெல்லாம் அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள் இல்லையா? நாமெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாரிசுகள் இல்லையா? நாமெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய உம்மத்துகள், நபியினுடைய வழிகாட்டுதல்ல வாழக்கூடியவங்க முஸ்லீம்கள். இப்ப எப்படி முடி வெட்டணுமோ அப்படித்தான் முடி வெட்டணும். இப்ப முன்னாடி எப்படி இருக்கோ அது மாதிரி தான் பின்னாடி இருக்கணும். முன்னாடி அதிகமா பின்னாடி கம்மியா அப்படிலாம் என்ன செய்யக்கூடாது? வெட்டக்கூடாது. ரவுஹான் நல்ல பையன், அழகா முடி வெட்டுவான், அழகா இருப்பான், பார்க்கவே அப்படியே பவுடர்லாம் அடிச்சு நீட்டா இருப்பான். இப்ப அந்த மாதிரி இருக்கணும். எப்பயுமே முகத்தை பார்த்தாலே ஒரு பொலிவு தெரியணும். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா, ஏன் முடியை சீவிக்க முடியாதா உங்களால அப்படின்னு கேட்டாங்கல்ல. அப்ப முடியை சீவி நல்லா நீட்டா இருக்கணும். எப்பயுமே என்ன செய்யணும்? சுத்தமா இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பயுமே என்ன செய்வாங்க? சுத்தமா இருக்கிறத விரும்புவாங்க. சுத்தமா இருக்கிறவங்களை பார்த்தா சந்தோஷப்படுவாங்க. அசிங்கமா இருந்தா சந்தோஷம் வருமா? வராது. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் வந்தாங்க, பள்ளிவாசல் சுவருல எச்சில் துப்பி இருந்தாங்க, அசுத்தம் பண்ணியிருந்தாங்க. இப்ப இதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வெறுப்பு வந்துச்சு, யார் இப்படி செஞ்சது அப்படின்னு. அப்போ ஒரு பெண்மணி ஓடி வந்து அந்த எச்சில சுத்தப்படுத்தி வாசனை போட்டு விட்டாங்க. அந்த அசுத்தத்தை நீக்கிட்டு வாசனை போட்டாங்க. இப்ப இதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சந்தோஷம் வந்துருச்சு. அப்போ வீடு எப்பயுமே என்ன செய்யணும்? நமக்கு எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்? வீடு சுத்தமா இருக்கணும். நாம இருக்கக்கூடிய இடங்கள் பபுள்கம் சாப்பிடுறது, சாப்பிட்டுட்டு பாய் கடியில என்ன செஞ்சிடுறது? ஒட்டி வச்சிடுறது. பபுள்கமை நல்லா மெண்டுட்டு டெஸ்க்கு அடியில என்ன செய்யறது? இது நல்ல பழக்கமா? இது கெட்ட பழக்கம். அஸ்கர் சூப்பரா சொல்லிட்டான் பாரு. இது மாதிரி எல்லாம் என்ன செய்யக்கூடாது? செய்யக்கூடாது. அசுத்தம் பண்ணக்கூடாது, அழகு பண்ணணும். ஒரு இடம் அசிங்கமா இருந்துச்சுன்னா அதை எப்படி அழகாக்குறதுன்னு யோசிக்கணும். ஒரு குப்பை கிடக்குதுன்னா அந்த குப்பையை எடுத்துட்டு போய் டஸ்ட்பின்ல போட்டுறணும். அதுதான் அல்லாஹ் விரும்புறான், அதைத்தான் நபி விரும்பினாங்க, அதைத்தான் அத்தா விரும்புவாங்க. அசிங்கமா இருக்குன்னா அதை எடுத்து தூக்கி ஓரமா போட்டா தான் அத்தா அம்மாவுக்கு என்ன செய்யும்? நம்ம மேல பாசம் வரும், சந்தோஷம் வரும். விளங்குதுல? அதனால அசுத்தத்தை என்ன செஞ்சிடணும்? நம்ம நீக்கிடணும். எப்பயும் சுத்தமா இருக்கணும். புரிஞ்சா? ஒரு தடவை வெளியூர்ல இருந்து சிலர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சந்திக்க வந்தாங்க. இப்ப எல்லாரும் அவங்கவுங்க வெளியூர்ல இருந்து வந்தவங்க, அவங்க லக்கேஜ் இருக்குமா இல்லையா, அதெல்லாம் எடுத்து ஓரமா வச்சுட்டு ஓடி வந்துட்டாங்க நபியை பார்க்கணும்னு ஆசையில. நபியை பார்க்கணும்னு ஆசையில வேகமா வந்துட்டாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தவொடனே அம்மாவை பார்த்து ஓடி வருவோமா இல்லையா? சில நேரத்துல ஸ்கூல் டீச்சர் அடிச்சுட்டாங்க, மிஸ் அடிச்சு விட்டாங்க, அந்த ஒரு கவலையிலேயே இருந்தோம். இப்ப வீட்டுக்கு வரையில என்ன செய்வோம்? அம்மாவை பார்த்து ஓடி வந்து அம்மாவை கட்டி பிடிச்சிடுவோம், எங்க மிஸ் அடிச்சுட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? இதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்க்கணும்னு அந்த மனிதர்கள்லாம் வேகமா வந்துட்டாங்க. அவங்க தலையெல்லாம் பரட்டையா இருந்துச்சு. நீண்ட தூர பயணத்துல வந்தவங்க ஊருக்கு போயிட்டு வந்தா எப்படி இருக்கும் மூஞ்சிலாம்?
டயர்டா இருக்குமா இல்லையா? என்ன பிசுகு என்னையா வடிஞ்ச மாதிரி அப்படி இருந்தாங்க. ஆனா அந்த கூட்டத்தோட தலைவர் மட்டும் குளிச்சுட்டு அழகான ஆடை அணிஞ்சிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்க்க வந்தார். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மனிதர்களுடைய தலைவர் இருக்கிறாரே, இவர் முஸ்லீம் ஆகிறதுக்கு முன்னாடியும் நல்லவரா இருந்தாரு, முஸ்லீம் ஆனதற்கு பின்பும் நல்ல மனிதராகவே இருக்கிறாரு. ஏன் சொன்னாங்க நல்ல மனிதர்னு? நீட்டா வந்தார் அவரு, அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தார். நம்ம ட்ரெஸ்ஸும் எப்பவுமே எப்படி இருக்கணும்? அழகா இருக்கணும். சுன்னத்தான ஆடைகள் அணியணும், ஜுப்பா அணியணும். அழகா எல்லாம் விரும்புறான், அழகை எல்லாம் விரும்புறான். அழகா சொல்லிட்டான் பாத்தியா? சூப்பர். விளங்குது அவனுக்கு பாடம் நல்லா விளங்குது. சொல்ற விஷயம் விளங்குதுல. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதைத்தான் விரும்பி இருக்கிறாங்க. இப்ப நம்ம யூரின் போவோம், நம்ம என்ன செய்வோம்? சிறுநீர் கழிப்போமா இல்லையா? யூரின் போகையில நின்னுக்கிட்டு போக கூடாது. நின்னுக்கிட்டே போனா என்ன ஆகும்டா, நம்ம ட்ரெஸ்ல எல்லாம் படும், பேண்ட்ல பட்டுரும், ஜட்டியில பட்டுரும். உட்கார்ந்து தான் போகணும் எப்பவுமே. முஸ்லீம் என்ன செய்யணும்? அசுத்தம், சிறுநீர் அசுத்தம் தானே. சிறுநீர் சுத்தமா? சிறுநீர் அத்தரா மேல தடவிக்கலாமா? சின்ன பிள்ளையில ஜட்டியோட யூரின் போயிருப்போம், ஆனா இப்ப அதை விரும்புவோமா? அப்ப இப்ப இருந்தா என்ன செய்யணும்? பழகணும். பிள்ளைங்க எல்லாம் என்ன செய்யணும்? உட்கார்ந்துதான் யூரின் போகணும். யூரின் போகணும். யூரின் ஜட்டியில பற்றக்கூடாது, யூரின் ஃபேண்ட்ல பற்றக்கூடாது, அந்த மாதிரி போகணும். நல்லா ஜிப்பெல்லாம் திறந்து உட்கார்ந்து யூரின் போகணும். யூரின் போயிட்டு யூரின் போனதை என்ன செய்யணும்? தண்ணி எடுத்து கழுவணும். காலை கழுகிறது இல்ல, யூரின் போனதை என்ன செய்யணும்? நம்ம கழுகணும். யூரின் போன இடத்த கழுகணும். காலில் பட்டிருந்தா காலையும் கழுகிக்கிறணும். யாரு சிறுநீர் போயிட்டு கழுகலையோ அவங்களுக்கு மௌத்தானதுக்கு பின்னாடி கபருக்குள்ள வேதனை நடக்கும். கபருக்குள்ள வேதனை நடக்கும். அதனால இப்ப இருந்தே நம்ம பிள்ளைங்க என்ன செய்யணும்? சுத்தமா இருக்கணும். அப்ப யூரின் பட்ட ஆடையை அணியக்கூடாது. யூரின் பட்ட ஆடையோட பள்ளியில வந்து தொழுகக்கூடாது. நம்ம ஏற்கனவே நம்ம ஃபேண்ட்ல யூரின் பட்டிருக்கோம், அதோட வந்து தொழுதுட்டு இப்படி உட்காருவ, தொழுகிற பாயும் என்ன செய்யும்? அந்த யூரின் பட்டுருமா இல்லையா? அப்ப அசுத்தமாயிரும். தொழுகிற இடம் எப்படி இருக்கணும்? சுத்தமா இருக்கணும், நீட்டா இருக்கணும். இப்ப நாமளும் அசிங்கம், நம்ம உடையும் அசிங்கம், நாம தொழுக வந்து தொழுகிற இடத்தையும் அசிங்கமாக்கிடுவோம். அதனால இனிமே எல்லாரும் என்ன செய்யணும்? யூரின் போனா உட்கார்ந்துதான் போகணும். அதுதான் நல்ல பிள்ளைகளுக்கு அடையாளம். நீங்கெல்லாம் நல்ல பிள்ளைங்க தானே? நீங்கெல்லாம் குட் பாய்ஸ் அப்படித்தானே? ரஹ்மானுக்கு ரஹீமுக்கு வந்து சிரிப்பு வருது. ரஹீம் நல்ல பையன், அப்துல் ரஹீம். அதனால நம்ம யூரின் போனா என்ன செய்வோம்? இனிமே உட்கார்ந்து போவோம். தலையில யூரின் போகையில என்ன செய்யணும்? தொப்பி போட்டு போகணும், தலையை மறைச்சிட்டு போகணும். புரிஞ்சா? செப்பல் போட்டுட்டு தான் யூரின் போகணும். இதெல்லாம் யூரின் போகையில உள்ள விஷயம். இப்ப நம்ம இங்க சொல்ல வர்ற விஷயம், நம்ம சுத்தமா இருக்கணும். மெயினா நாம எப்படி இருக்கணும்? அப்ப யூரின் போனா உட்கார்ந்து போகணும், ஆடையில யூரின் பற்றக்கூடாது, ஏன் யூரின் போன இடத்தை கழுகணும், அதுக்கப்புறம் ஒளி செய்யணும். தொழுகைக்கு ஒழு முக்கியம், சுத்தம் ரொம்ப முக்கியம். விளங்குச்சா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட ஒரு மனுஷர் அழுக்கு ஆடை அணிஞ்சிட்டு வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட அழுக்கு ஆடை அணிஞ்சிட்டு வந்தார்.
அழுக்கு.
ஏன் உங்ககிட்ட வேற எதுவும் இல்லையா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. அல்லாஹ் எனக்கு நிறைய கொடுத்திருக்கிறான், அல்லாஹ் எனக்கு நிறைய கொடுத்திருக்கிறான், அப்புறம் ஏன் நீ அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது இல்ல அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. அப்புறம் ஏன் நீ அல்லாஹ்வுக்கு, அல்லாஹ் ஆடையை கொடுத்திருக்கிறான், அல்லாஹ் சுத்தம் பண்றதுக்கான எல்லா பொருட்களையும் கொடுத்திருக்கிறான், சோப்பை கொடுத்திருக்கிறான், தண்ணியை கொடுத்திருக்கிறான், நல்லா துவைச்சு அழகா என்ன செய்யணும்?
நன்றி.
ஆடையை போட்டு வரணும். சில பசங்க தொப்பி போட்டு வராங்க. இப்ப நம்ம பசங்க தொப்பி எல்லாம் அழகா இருக்கு. சில பசங்க தொப்பி எப்படி இருக்கும்? அழுக்காகி அப்படியே கருப்பாயிரும். வெள்ளை தொப்பி, தொப்பியை மட்டும் துவைக்கவே மாட்டான், தொப்பியை மட்டும் துவைக்கிறதே இல்லை. அதனால தொப்பியெல்லாம் துவைக்கணும், ஆடையை துவைக்கணும், உள்ளாடைகள்ல என்ன செய்யணும்? துவைச்சு நல்ல ஆடையா என்ன செய்யணும்? எப்பயுமே அழகா இருக்கணும். எப்பயுமே
அழகா.
எப்பயும் பவுடர் அடிச்ச மாதிரியே இருக்கணும். எப்பயும் இந்த நாயோட விளையாடுறது அதெல்லாம் செய்யக்கூடாது. அதெல்லாம் என்னது? அசுத்தம். முன்னாடிதான் ரவுகான் அப்படி இருந்தா, இப்ப வந்து அதுல இருந்து விட்டுட்டான். ஏன்னா ரவுகானு மர்சாக்கு வந்தானா, இப்ப நாய் தெரியல அவனுக்கு, நிறைய பேருக்கு தெரியல. மர்சாக்கு போகாத நிறைய பெரிய ஆளுகள்லாம் இருக்கிறாங்க, நாயை தொட்டு கொஞ்சி குழாவிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப நாய் தப்பு அசுத்தம்னு மர்சாக்கு வந்த உடனே அவனுக்கு தெரிஞ்சிச்சா, அதுல இருந்து அதை தொட்டு பார்க்கறது இல்லை, சீந்துறது இல்லை, அப்படி மாறிட்டான். அப்படித்தானே ரவுகானு? மர்சாக்கு வந்ததுனாலதான் இது அவனுக்கு தெரிஞ்சிச்சு. மர்சாக்கு வரலன்னா தெரிஞ்சிருக்குமா? தெரிஞ்சிருக்காது. கைர் அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அல்லாஹ் என்ன விரும்புறான்? அழக விரும்புறான், சுத்தத்தை விரும்புறான். நாமளும் எப்படி இருக்கணும்? அழகா இருக்கணும், சுத்தமா இருக்கணும். சிறுநீர் போனா கழுகணும், நல்லா கழுகிடணும். போனா நல்லா கழுகிடணும். பாத்ரூம் போயிட்டு வந்து கையை நல்லா கழுகிடணும். விளங்குச்சா? செய்யலாமா இனிமே இன்ஷா அல்லாஹ்? இப்ப யாரெல்லாம் சுத்தத்தை பேணுவீங்க? போச்சு, ரவுகான் மட்டும்தான் சுத்தத்தை பேணுவான் போல. நல்லா கை தூக்கணும்ல. எல்லாரும் சுத்தத்தை பேணுவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் எல்லாரையும் அழகான வாழ்க்கையை தருவானாக.